அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு நீங்கள் எல்லாருமே அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நம்மள சில பேர்த்துக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு கஷ்டம் திடீர்னு வந்துடும். மேலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரியம் வந்து கை கூடி வர மாதிரி தெரியும். இப்போ வந்து நீங்கள் ஒரு வீடே வாங்குறீங்க, இடம் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து எல்லாமே ரெடியாக இருக்கும், பணமும் ரெடியாக இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த வாங்க வேண்டிய காரியங்கிறது பார்த்தீங்கன்னா தட்டி போகும். ஏதாவது ஒரு திருஷ்டி மாதிரி வந்து ஏற்பட்டுரும். மேலும் அக்கம் பக்கத்தினருடைய பொறாமை கண் பார்வை நம்ம மீது அதிகமாக விழும். இவங்களுக்கு என்னப்பா அடேங்கப்பா அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. அந்த அடேங்கப்பா இவங்களுக்கு என்னப்பா அப்படிங்கிறதுக்கு மேலே நம்ம எவ்வளவோ வந்து உழைக்கிறோம், அதெல்லாம் வந்து அவங்க கண்ணுக்கு வந்து தெரியாது, அவங்கள திருத்த முடியாது. ஆனால் நம்ம வந்து பாதுகாத்துக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லுவாங்க. அதனால தான் சாதாரணமாகவே அமாவாசை நாள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் கட்டாயம் வந்து அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச முறையில் ஏதாவது ஒரு திருஷ்டி பரிகாரம் வந்து எடுத்துக்குவாங்க. குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே உப்புக்கள் சுற்றி போடுறது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. இன்னும் சின்ன குழந்தைங்களா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு கற்பூரம் வந்து சுற்றி போடுவாங்க. இந்த மாதிரி தங்களுக்கு தெரிஞ்ச வகையில் திருஷ்டி எடுக்கிறது அப்படிங்கிறது வழக்கமாக இருந்துட்டு வருது. இப்போ ஒரு வண்டி வாங்குகிறோம், கிரகப்பிரவேசம் செய்கிறோம் அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் பெரிய பூசணிக்காயை வாங்கிட்டு பண்ணுறது, செதறு தேங்காய் உடைக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருஷ்டி பரிகாரங்கள் தான். இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கண் திருஷ்டி நீக்கக்கூடிய பரிகாரம். இது வந்து திருஷ்டியை மட்டும் நீக்காதுங்க, நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் நீக்க வல்லது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளில் தான் செய்யணும். ஏன்னா அமாவாசை மாதம் ஒரு முறை நமக்கு வருது, ஆனால் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வாரம் வாரம் வருது இல்லையா? அதனால ஞாயிற்றுக்கிழமை நாள் இந்த பரிகாரம் செஞ்சோன்னா அடிக்கடி நமக்கு ஏற்படக்கூடிய இந்த கண் திருஷ்டியை நம்ம ஈஸியாக வந்து நீக்கிடலாம். மேலும் இது நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிற்குமே ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக வந்துட்டு இதை செய்யலாம். பெரும்பான்மையான வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே அசைவம் வந்து செய்வாங்க, நான்வெஜ் சாப்பிடும் பழக்கம் வந்து இருக்கும். அந்த மாதிரி நாளில் நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி சமயத்துலேயும் தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. குறிப்பாக சொல்லணுன்னா இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ரூல்ஸ். இப்போ விடுமுறைக்காக நீங்கள் ஊரில் இருக்கிறீங்க, இப்போ சண்டே வந்து வெளியில் போயிருக்கீங்க, அங்கேயே தங்கிட்டீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய முடியாது. உங்களுடைய நீங்கள் வாழ்கிற வீட்டில் தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். சரி, எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாவிலை வந்து தேவைப்படுது.
இந்த மாவிலை பார்த்திங்கன்னா நல்ல காம்பு நல்லா கிரிப்பாக இருக்கணும். இந்த மாவிலையும் நல்லா ஒரு பூச்சி புழு அரிக்காமல், கிளிசல் இல்லாமல், ஓட்டை இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து இருக்கணும். முக்கியமாக அந்த நுனிப்பகுதி அப்படிங்கிறது உடையாமல் மடங்காமல் இருக்கணும். அது மாதிரி ஒரே ஒரு மாவிலை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ அதை நீங்கள் நல்லா தொடச்சிடுங்க. கழுவ வேண்டாம், நல்லா வந்து தொடச்சிடுங்க. ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிடுங்க. அடுத்து ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது எந்த தட்டு வேணால் எடுத்துக்கலாம். பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டுன்ட்டு கிடையாது. வீட்டில் வச்சுருக்கிற சின் சின்னதாக ஒரு சில்வர் தட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே கூட வந்து எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் வேப்பெண்ணெய் வந்து எடுத்துக்கிறீங்க. நீம் ஆயில் இப்போ எல்லா கடைகள்லேயும் இருக்குது, மெடிக்கல் ஷாப்லேயும் இருக்குது. அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் வேப்பெண்ணெய் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ இதை நீங்கள் நல்லா கையில் தொட்டு இந்த மாவிலையினுடைய முன்புறத்தில் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதே போல் பின்புறத்துலேயும் வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நமக்கு நீம் ஆயில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அதனால் நீங்கள் அதையவே கூட யூஸ் பண்ணி நல்லா முன்னாடியும் பின்னாடியும் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு தட்டில் இந்த மாவிலையை வச்சு உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ரூமில் ஒரு மூலையில் வந்து வச்சுருங்க. பூஜை அறையில் வைக்கிறத தவிர வேறு எங்கே வேணாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். உங்களுடைய பெட்ரூமில் ஒரு கார்னரில் ஏதாவது ஒரு மூலையில் வைக்கலாம், டைனிங் ஹாலில் வைக்கலாம், இல்லை ஹால்லேயே கூட எங்கேயாவது மொத்தத்தில் ஒரு மூலை பகுதி கார்னர் பகுதியில் வந்துட்டு வைக்கணும். அதுதான் வந்து முக்கியம். காலையிலேயே வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து எந்த அளவுக்கு எவ்வளவு நேரம் நம்ம வீட்டில் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லது. அதனால காலையிலேயே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரம் காலமெல்லாம் பார்க்காம இது மாதிரி ரெடி பண்ணி ஏதாவது ஒரு மூலையில் வச்சுடுங்க. இதுக்கு நீங்கள் பல்லு விளக்கணும் குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. அதனால எழுந்த உடனே உங்களுக்கு மாவிலை கிடச்சிச்சு அப்படிங்கும்போதோ இல்லை ஒரு சனிக்கிழமை நாளே எங்கேயாச்சும் பார்க்குறீங்கும் போது பறிச்சுட்டு வந்து வச்சுட்டோ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து செஞ்சுருங்க. பறிச்சு இப்போ ஒரு மூலையில் வந்து வச்சுருங்க. அதன் பிறகு மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள இந்த இலையில ஒரே ஒரு கற்பூரத்தை நீங்கள் வைக்கிறீங்க. கற்பூரத்தை வச்சு அதை நீங்கள் வெளியில் வச்சு எரிச்சிடணும். உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் வச்சு ஒரு கற்பூரத்தை வச்சு எரிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இங்கேருந்தே நீங்கள் ஏற்றி வச்சுட்டு வெளியில் கொண்டு போகக்கூடாது. வெளியில் எடுத்துகிட்டு போய் வச்சு தான் நீங்கள் வந்துட்டு எரிக்கணும். இது மூலமாக உங்களுக்கு கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒன்று நெருங்கவே நெருங்காது. மேலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராது, சந்தோஷம் அதிகரிக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பணப்பிரச்சனை நீங்கும், கடன் சும்மா குறையும். கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது சண்டைகள் வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல சண்டைகள் நீங்கி ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். குழந்தைங்க உங்களுடைய சொல்படி கேட்டு நடப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள் எதுவுமே வந்து உங்களுடைய குடும்பத்தை வந்து தாக்காது.
இப்போ இந்த கற்பூரம் வந்து அணைஞ்சு முடித்த உடனேயும் இது நீங்கள் எங்கேயாவது எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு டஸ்ட்பினில் வந்துட்டு போட்டுருங்க.
இதை நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல அப்படின்னா கூட மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும்.
அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலோ இல்லை மற்றவர்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.